Hello friends, welcome to Collar Mic.
அனைவருக்கும் வணக்கம். இது Collarmic சேனல். சேனலை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் சேனலை பாருங்க.
ஓகே, தீபாவளி எப்படி நல்லா போணுச்சா எல்லாருக்கும்? மக்கள்லாம்
தீபாவளி எங்க சிறப்பாக போ போனது தான் நம்மளுக்கு.
ம்
தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பெரிய ஆள் படங்கள் வராமல் இந்த வாட்டி தீபாவளி வந்து ஃபுல்ஃபில் ஆயிருக்கு.
சந்தோஷமாக இருக்கு.
அதே மாதிரி என்னன்னா இருக்கான்.
ஆனால் சில பேருக்கு அது வருத்தம் அளித்தாலும் கூட, ஏன்னா திரையரங்குகள்லாம் கொஞ்சம் சரியாக போகல, இருந்தாலும் கூட இந்த சின்ன சின்ன படங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் நம்ம, இல்லையா?
ஆமாம்
ஏன்னா இன்னைக்கு வந்து சின்ன சின்ன படங்கள்லாம் பேசப்படுறதுக்கு மெயின் காரணம் என்னன்னா பெரிய ஹீரோக்கள் உள்ளே வரல அப்படின்றது நல்ல விஷயம்.
ஆமாம்
ஏன்னா பெரிய ஹீரோக்களுக்கு வந்து நிறைய காலங்கள் இருக்குங்க.
ஆமாம் இருக்கு காலங்களுக்கு விட அவங்க வந்து ஒரு ஃபேன்ஸ் பேஸ் வச்சுருக்காங்க.
ஆமாம்,
எப்போ வந்தாலும் ரசிகர் வந்து வந்து பார்க்க தான் போகிறான்.
எந்த நாள் நீங்கள் வந்தாலும் திருவிழா தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அப்போ இருக்கும்போது ஏன் நீங்கள் பண்டிகை நாட்களில் படம் ரிலீஸ் பண்ணாம சின்ன சின்ன படங்கள்லாம் நார்மலாகவே சின்ன சின்ன படங்கள் ஓடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பண்டிகை நாட்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது இன்னும் வரக்கூடிய சின்ன சின்ன படங்கள் ஓடாமல் போயிடுது. இன்றைக்கி பாருங்க, அந்த மூணு படமே ஓரளவு நல்லா தான் ஸ்கோர் பண்ணியிருக்கு.
ஆமாம் ஆமாம்
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பெரிய ஆளுங்கள் படம் இல்லாதால மக்கள் கூட்ட கூட்டமாக போயிட்டு பார்த்தாங்க. Bison படம் நல்லாவே இதில் ரேஸ்னால் ஜெயிச்ச படம்னு கேட்டால் Bison என்ன கேட்ட வரைக்கும் நான் சொல்லலாம்.
Bison நல்லா இருந்து எனக்கு ஆமாம், அது டியூட்டு நல்லா இருந்து ஒரு சில பேருக்கு பிடிக்கல, அவ்வளோதான். அது ஒன்றும் பண்ண முடியாது.
அது கதை கட்டாயம் பொறுத்து இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இப்போ தமிழ் சினிமாவில் பெரிய ஆட்கள் படம் தேவையா, அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண வந்திருக்கோம். பெரிய ஆட்கள் படம் அது பண்டிகை நாட்கள் தேவையா?
ஆமாம், அது பெரிய ஆட்கள் படமே எடுக்க தேவையில்லைன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இவனுங்க வந்து கமர்ஷியல் ஒன்று சொல்லி வச்சுக்கிட்டு வேணா வியாபாரம் தான் பண்ணுறாங்க, மக்களை ஏமாற்றும் வியாபாரம்.
அதாவது ஐயா ஒன்றும் இல்லைங்க ஐயா, அறநூறு கோடி போட்டு இன்னைக்கு சிறு படங்களை ஏற்றி வச்சு பார்த்து பேசுகிறோம். உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ வந்து இப்போ Vijy சார் படம் இப்போ தீபாவளி ரிலீஸ் ஆயிடுச்சு, இல்லை அஜித் சார் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த சின்ன படங்களோட கதி என்ன ஆகுது?
ஆமாம், அவ்வளோதான், முடிஞ்சிடும்.
அது மட்டும் இல்லை, அறுநூறு கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு படத்தை எடுத்து அறுநூத்தம்பது கோடி சம்பாதிக்கிறது ஒரு சம்பாத்தியமா?
இல்லை இல்லை
ஒரு பத்து கோடி செலவு பண்ணி நூறு கோடி எடுக்கிறது லாபமா?
அது சொல்லுங்க. அது குப்பை குப்பைக்குன்னு நம்ம ஊரில் டேரக்டர் நிறைய எல்லாம் இருக்காங்க.
tamil cinema குப்பையில் போயிட்டு இருக்குங்க. நம்ம சொல்கிற விஷயம் அதுதான். tamil cinema குப்பையில் போயிட்டு இருக்கு. சின்ன சின்ன படங்கள் எதுக்கு ஆதரிக்குன்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, சின்ன படங்களில் வந்து நிறைய கதைக்கு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, ஆர்டிஸ்ட்டுகளுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது.
ஆமாம்,
கதையை ஃபோக்கஸ் பண்ணி ஆர்டிஸ்ட் நடிக்க வைக்கிறாங்க.
ஏ எடுத்துக்காட்டுக்கு மெய்யழகன் ஒரு சூப்பர் படம். அதே மாதிரி ஈக்குவலாக மாரிசன் வந்து எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டு ஐயோ நல்ல படமா இருக்கு ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு என்ன பிரயோஜனம்?
அது தமிழ் சினிமா
சம்மந்தமே இல்லாமல் Coolie, Leo, Good Bad Ugly இந்த மாதிரி ஒரு மொக்க மொக்க படங்கள் சா பார்க்க சலிக்காத படங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அதை வச்சு வியாபாரம் நடக்குதே தவிர நல்ல சினிமா சினிமா ஹெல்த்தாக பார்த்தோம் கேட்டால் கேள்விக்குறி தான் அது.
சிம்பிளாக போகணும்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்க. இப்போ லியோவோ இருக்கட்டும், கூலியாவோ இருக்கட்டும், தியேட்டருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் படம் நல்லா இருந்திருக்கலாம்.
அவ்வளோதான்,
ஆனால் நீங்கள் ஒரு டிவியில் போட்டால் உட்காந்து பார்க்க முடியுமா உங்களால்? ஒரு பெரிய லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ண முடியாது.
மொத்தம் பார்க்க முடியாது. ஒரு டைம் பார்த்துருப்பான், அவ்வளோதான்.
ஏன்னா என்னன்னா பிரம்மாண்டத்தையும் ஹீரோ கூலி நம்பி மட்டும் படம் படம் எடுக்கிறது தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய அழிவாக இருக்குது. இன்னைக்கு பாருங்க, கான்
அதனால தான் வந்து பக்கத்து ஸ்டேட்டு படம், ஹாலிவுட் படம் இதெல்லாம் நம்ம ஊரில் பெருசாக போ போகிறதுக்கு காரணம்.
அதெல்லாம் கொடுமை இல்லைங்க. காந்தாரான்ற படம் தீபாவளி ரேஸ்ல கூட ஓடி இருக்கு.
ஆமாம்
அதான் ஒரு விஷயம். ஏன்னா முன்னாடி ரிலீஸ் ஆகி இப்போ நார்மல் படமே ஓடல. இப்போ சிம்பிளாக பார்த்தீங்கன்னா மதராசி படம் வந்தப்போ பார்த்தீங்கன்னா கூலி படத்தை எடுத்துட்டாங்க.
ஆமாம்
ஒரு தேட்டரில் இல்லை, தெரியும் பார்த்தீங்களா நீங்கள்?
ஆமாம்
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பாருங்க, ரெண்டு படம் நடந்த வந்திருக்கு. Bison வந்திருக்கு, தமிழ் ஹீரோக்கள் படமான இவர் டியூட் வந்திருக்கு, டீசல் வந்திருக்கு. இந்த மூணு படம் போட்டியா காந்தாரா படம் ஓடிட்டு இருக்கு. ஆறு மணி ஷோ பிக் பிரைம் டைம்ல போட்டுருக்காங்க, நல்ல பீக்ல ஓடிட்டு இருக்கு. அப்ப ஒரு அதர் ஸ்டேட் படம் வந்து உள்ள ஸ்கோர் பண்றது என்ன காரணம்? உள்ள உள்ள கரு அந்த அவங்க வந்து என்ன பண்றாங்க, வந்து நடிகர்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணல, கதையை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க.
ஆமா.
அவங்க மேல ஒரு டெக்னிக்கல் டீமை நம்பியிருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்றது தெரியுமா? அப்பா ஹீரோ இந்த நூறு கோடி சம்பளம், இந்த இரநூறு கோடி சம்பளம், ஐநூறு கோடி சம்பளம் ஒண்ணுன்னு கேட்குறாங்க.
ஆ
ஐநூறு கோடி, அறுநூறு கோடி, எழுநூறு கோடி, ஆயிரம் கோடி வாங்கிக்கிங்க. அப்படி என்னதான் நடிக்கிறீங்க? மக்களுக்கு என்ன கருத்து சொல்றீங்க? நீங்க ஐநூறு கோடி வாங்கிட்டு கருத்து சொன்னா பரவாயில்ல, கருத்து சொல்லல. அவங்க என்னன்னா இவரு அங்க நடத்துறாரு, அவரு என்ன லியோ படத்துல காட்டுறாரு, அவர் வந்து பெரிய ரவுடியா இருக்காரு, பேக்ரவுண்ட்ல இருக்காரு, அவர் பெரிய மண்ணை சுட்டுக்கொலை பண்ணாக்காரு. இங்க என்னன்னாக்கா ரஜினி சார் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி வந்து ஹார்பர்ல வந்து ஒரு கொலைகாரர் இருக்காரு.
அது ஆர்கன் கத்து.
அது மாதிரி இல்லை. எதுக்காக சொல்ல வரேன்னா, இது கட்டமைப்பு எப்படி இருக்கும்? விக்ரம் படத்தை பார்த்தா போதைப் பொருள் கடத்தல், மக்கள் சமூகத்துக்கு ஒரு கருத்து சொல்ற மாதிரி படத்தை எடுத்து அதுக்கு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி செலவு பண்ணா பரவாயில்ல, அப்படிலாம் கிடையாது. அதை உண்மையை சொல்லணும்னு வச்சுக்கலாம். இப்போ கேம் செஞ்ச படம் வச்சு தெரியுமா, சங்கர் சார் எடுத்திருந்தா தெரியுமா, அதுல மைய கருத்துக்க ஸ்க்ரீன் பிளே எப்படி வேணா இருக்கட்டுங்க, மைய கரு பயங்கரமான கரு.
ஆமா ஆமா, நல்ல படம். ஆமா,
அது அது சரியா ப்ரெசன்டேஷன் பண்ணல, ஏதாவது சொல்ல சொதப்பிருக்கலாமே கொஞ்சம் நல்ல கரு. இந்த மாதிரி படங்கள்லாம் முக்கியத்துவம் கொடுக்காம வெறும் பிரம்மாண்டங்கள் நம்பி மட்டும் டேரக்டர் போகிறது ரொம்ப ஆபத்தான் எனக்கு தெரியுது.
ஆபத்துங்கிறத விட பெரிய படங்கள் வருது, தப்பே கிடையாது. அது எப்போ வரும்னா தனி ஒரு நாட்கள்ல உள்ள விட்டு நீங்க சண்டை போடுங்க. ஃபெஸ்டிவல் கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் கூட சேர்ந்துட்டு ஓட பாக்குறீங்க, அது தவறு.
ஐயா அதெல்லாம் குடும்பம் இல்லைங்க. இன்னைக்கு விஜய் சாருக்கு வந்து விஜய் சார் மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கலாங்க, அவர் வந்தா உண்மையா படம் மாசா ஓடுதெல்லாம் வேற விஷயம்.
இதே பொங்கலுக்கு வரான்ல யாழு பராசக்தி வரான்ல, பாத்துருவோம்.
ஆ பரா பராசக்தி ஹீரோடாவா இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ விஜய் சார் எப்படி டெவலப் ஆகிறேன்னு என்ன, எல்லாருமே ஒரு டெவலப்மெண்ட் ஸ்டேஜ் தேவைப்படும் இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணாங்க, பண்டிகை நாட்கள்லாம் படம் ரிலீஸ் பண்ணார்.
ஆமா ஆமா, அதனால்தான் விஜய் வந்து எல்லாருக்கும் தெரியக்கூடிய அறியக்கூடிய காரணமே போனது.
நல்லா பாருங்க, விஜய் சார் படம்லாம் தீபாவளி ரிலீஸ் ஆகும். தெரிய தெரிய வர்றதுக்கான காரணம். அப்போ நீங்க வளர்ந்து வந்துட்டீங்களே, நீ அடுத்த கூட வரக்கூட அடுத்த ஜென்ரேஷனுக்கு வழி ஒன்று அப்படின்னாக்கா நீங்க நடிச்சிட்டு இருங்க, உங்களை நடிக்க வேணாம்னு சொல்லலை. எப்படி நடிக்கணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து நார்மல் டைம் வந்துட்டு போயிடுங்க. விஜய் சார், ராஜ் ரஜினி சார் யாரோ நார்மல் டைம்ல வந்துட்டோம்.
ஆமா
இந்த மாதிரி டைம்ல சின்ன சின்ன ஹீரோக்களுக்கு ஃபேஸ் கொடுத்தாதான் இவங்க ஃபேஸ் ரீச் ஆகும், அடுத்த செட்டு ஜென்ரேஷன் வளரும்ன்றது நம்மளோட கருத்து இல்லையா?
ஆமா, அதே மாதிரி கமர்ஷியல் எலமெண்ட்டுக்குமே tamil cinema போயிடக்கூடாது. tamil cinema ஆகச்சிறந்த மியூசிக் டைரக்டர் டைரக்டர்லாம் இருந்த இடம் நம்ம ஊரு.
எங்கெங்க கமர்ஷியல் தாங்க போயிட்டு இருக்கு, எங்கெங்க படம் எடுக்கிறாங்க, ஒரு கான்செப்ட் இருக்க மாட்டுது.
அதுதான் சொல்ல வரேங்க. அப்படி இப்ப கமர்ஷியல் போ சொன்னாலுமே ஆனா ரெண்டாயிரத்தி இருபது நல்ல நல்ல படங்கள் வந்திருக்கு, அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
சரி, ஒரு ரெண்டு படம் சும்மா உதாரணம் சொல்லுங்களேன்.
எடுத்துக்காட்டு மெய்யழகன் சொல்லுவேன், குட் நைட் சொல்லு, என்னது
சரி, பார்க்கிங்னு ஒரு படம் வந்துச்சு, எல்லாம் சொல்லுவாங்க, குட் நைட் வந்துச்சு, ஃபீல் குட் மூவி நிறைய வந்திருக்கு,
பார்க்கிங் வந்தது. ஆ பார்க்கிங் தேட்டர்ல யாரும் பார்க்கல போய், ஆனா ஓடிடில இருக்க போற எல்லாரும் பார்த்தாங்க.
இவருடைய ஆக்டிங் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
இந்த குடும்பஸ்தன் படம் வந்தது எவ்வளவு பார்வையில் அழகா சொல்லிட்டு போயிட்டு நல்லா சூப்பரா இப்போ ஓடுது படம்.
அதெல்லாம் லோ பட்ஜெட்ல எடுத்து அவங்க ப்ராஃபிட் தகுந்த மாதிரி ப்ராஃபிட் எடுத்தாங்க. இப்போ இன்னைக்கு இது உண்மையாக சொல்றாங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக நடிச்சிட்டு இருக்கிற நடிகர்கள்லாம் சம்பளத்தை குறைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்குறோம்.
ஆமா
அவங்க அது எதுக்காகனா, நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு மக்களுக்கு நல்லது செய்ய சம்பளம் வாங்கல, நீங்கள் உங்கள் சுயநலத்துக்காக சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க. எந்த நடிகர் எல்லா பின்னாடியும் இருக்கட்டும். அப்போ மக்கள் சிந்தனையிலே உங்க செயல்பட இருக்கணும். இப்போ ஒரு படம் நடிக்க போகிற முந்நூறு கோடி சம்பளம் நான் வாங்குறேன் வாங்குறேன் அப்படின்னாக்கா அதில் மக்களுக்கு என்ன சொல்ல போகிறேன், என்ன கருத்து வைக்க போறேன் அப்படின்றது இருக்கு.
கோடியில தான் பொருள்றது. அப்படியே இரநூறு கோடி வாங்கி சம்பளம் வாங்கி என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அபிஷியலா பாத்தீங்கன்னா இவர் முந்நூறு கோடி சம்பளம், அவர் நானூறு கோடி சம்பளம் சொல்றாங்கல்ல, வாங்கிட்டு என்ன பண்றாங்க, கமர்ஷியல் படத்துல நடிச்சுட்டு அவங்க பாட்டு வேலையை பார்த்து போயிட்டே இருக்காங்க.
அவ்வளவுதான் சினிமா.
சமூக அக்கறைன்றது
அதான் சினிமா ஒரு பொழுதுபோக்கு. இந்த சினிமா நடிச்சு வசனம் பேசிட்டு வரவங்க நம்ம தலைவரா ஏற்கக்கூடாதுன்னு சொல்றோம்.
ஆஹ் நிச்சயமா அதான் இதாங்க சொல்றேன். கான்செப்டே நம்ம விஷயம் என்னன்னா, ஏதாவது ஒரு கருத்துக்களை முன் வச்சு பேசணும், அது யாரும் பண்ண மாட்டாங்க.
ஆமா, Vijy நம்ம குறிப்பிட்டு சொல்லல, Vijy சாரை குறிப்பிட்டு சொல்லல, முதல்ல நம்ம களத்துக்கு வா, நீ நடிச்சு என்ன வேணா பண்ணிக்க, அரசியல் பண்றப்ப பார்த்து பண்ணின்னு சொல்றோம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், நான் இதுல சினிமா லைஃப் அரசியல் கல்பனை பண்ணிக்கோன்னா, Vijy சாருக்கு முன்னூறு கோடி முந்நூறு சம்பளம் சொல்றாங்களே, ரசிகர்கள் தான் அடிச்சுக்கிறாங்க வந்து இன்ன வரைக்கும் யாருக்கும் அப்படின்னு தெரியாது.
ஆமா, அது சொல்லுங்க.
ரஜினி சார் ஆகட்டும், Vijy சார் ஆகட்டும், யாருக்கும் எவ்வளவு சம்பளம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை ஒரு நல்ல கருத்துக்கள் உள்ள படத்தை கொடுக்குறாங்களா, அந்த படத்தால் நம்ம ஒரு மாற்றம் கொடுக்குது. அப்போ தான் Bison படம் பார்த்தோம், உண்மையாலுமே அது வாழ்வியல்ல அந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டுருக்காங்க.
ஆமா,
ஒரு அதுவும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் மேன் சாதாரண கேட்டகரியிலேருந்து எப்படி கஷ்டப்பட்டு வளர முடியும்.
இதுக்கே அது வந்து உண்மையான கதை. கிட்டான ஒரு ஒரு ஆள் இருந்து அவர் அங்கேருந்து ஊர்ல இருந்து வந்து இப்படி வந்து போயிருக்காரு.
ஆஹ் இது ஆக்சுவலா லைவ் நிறைய நடந்த விஷயங்களை படத்தை நினைச்சிருக்காங்க. அதான் படத்தோட மிக சக்சஸ்க்கான காரணம்.
ஆமா
நடிச்சு நடிகர்கள் அருமையாக நடிச்சிருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்கும்போது அந்த படத்தை பத்தி நல்லா உயர்வா பேசிட்டு இருக்கோம்.
ஆமா
இன்னொரு பக்கம் அந்த பாட்டை பாருங்க, எப்போ அவர் வந்து அங்கே அடிச்சாங்க, தூக்கி போட்டாங்க, விளையாட முடிஞ்சு போச்சுங்க.
ஆமா, இது ஒரு ஜாதி படம், பூசி மொழிவி கரண்ட் இதெல்லாம் இதை தாண்டி தானே எல்லாரும் வந்திருக்காங்க. அதுவே அதுவே போத்தி இது பண்ணிடக்கூடாது நம்ம.
அதாவது இதுதான் சொன்னாங்க பெரிய ஆளுங்க சொல்ற விஷயமே இதாங்க. என்னன்னா, ஒரு படம் எடுத்தோம்னா அந்த படம் ஒரு வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணணும், அவங்க வாழ்க்கையில ஒரு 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 இது ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தணும். அப்பா இந்த படம் பார்த்தோம், இந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் ஒரு டைம்ல படம் வந்துட்டு இருந்துச்சு.
இப்பெல்லாம் எப்படின்னா சினிமா கதைகள் தாண்டி இப்போ டைரக்டர் என்ன ஆளு, இவங்க என்ன ஆளு, அது என்ன ஆளு, இப்போ மணிரத்னம் சார் என்னன்னா மணிரத்னம் சார் அப்படியேப்பட்ட ஆளு, அவர் படம் இப்படிதான் காட்ட போறாரு அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ளே நிறைய பேர் பேசுறாங்க.
ஆஹ்
அது தவறு. அவர் என்ன வேணா யாரை வேணா நான் ஒரு சினிமா எடுத்து வைக்கிறப்ப அது வந்து பயங்கரமா இருக்கும், செலிப்ரேட் பண்ண நம்ம கடமை. நல்ல சினிமாவா இருந்தா சொல்றேன்,
இன்னைக்கு நம்ம எதுக்காக இந்த இந்த டாபிக் பத்தி பேசுறோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம tamil cinema ஏறக்குறைய அழிஞ்சு போச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
அழிஞ்சு போச்சு.
அழிஞ்சு போச்சுங்க.
ஆமா,
இனிமே இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்கு பாருங்க, அதையாவது எடுத்துட்டு வரோம் அப்படின்னாக்கா பெரிய நடிகர்களுக்கு வர முக்கியத்துவம் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து படம் நடிக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அதை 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 விட என்னன்னா தமிழ் ஆக்டர்ஸ் கூட இருக்க ஆக்டர்ஸை வச்சுக்கிட்டே நடிக்கலாம், பெரிய நடிகை நடிக்க வைக்கலாம். ஏன் வெளி மாநிலத்தை கொண்டாந்து இழுத்து போட்டு நடிக்கணும்னு எனக்கு தெரியல.
ஒத்துழைப்பு இல்லை, ஒன்றும் இல்லை, இவங்க ஒத்துழைப்பு பண்ண மாட்டாங்க.
ஆஹ் அதான் சொல்ல வரேன். இப்ப Vijy இப்ப ரஜினி சார் படத்துல கேமராக்கு எஸ்கே கூட நடிக்க வைக்கலாம், இல்ல தனுஷ் நடிக்க வைக்கலாம், யாரை வேணா என்ன வேணா கேரக்டர் நடிக்க வச்சு கொண்டு வரலாம்.
ஏ ஆ இதுதாங்க இப்போ இவர் சொல்ற மாதிரி வெளி ஒரு பெரிய நடிகர்களுக்கு சப்போர்ட்டிவா வெளியில வெளி மாநிலேருந்து பெரிய நடிகர் எடுக்கிறாங்க இல்லைங்களா.
ஆஹ்
இப்போ என்ன பண்ணலாம் இந்த பெரிய நடிகர்கள், இப்போ Vijy சாரே இருக்கட்டும், அர்ஜுன் சாரை கூப்பிட்றாங்கல்ல, இவங்க வந்து அர்ஜுன் சார் கூப்பிடுறது பதிலாக நம்ம உள்ள உள்ள இன்னொரு ஆளை கூப்பிடலாம், இன்னொரு பெரிய பெரிய நடிகரை கூப்பிடலாம்.
ஆமா, கூப்பிடலாம், என்ன கூப்பிடலாம்,
ஏன் ரஜினி சாரே அப்ரோ அப்ரோச் பண்ணலாம். ரஜினி சார் என்ன பண்ணலாம், Vijy சார் அப்ரோச் பண்ணலாம்.
பண்ணலாம், தப்பே கிடையாது. ஏன்
அஜித் சார் என்ன பண்ணலாம், Vijy சார் அப்படியே அப்ரோச் பண்ணி ஒரு கம்பைண்டாக பண்ணுங்க, தானா tamil cinema வளர்ந்துற போது நீங்கள் வந்து அது ஏன் மாதம் தனி அது ஆனால் என்ன காரணம் தெரியுமா, ஒன்றும் இல்லை, அவங்களுக்குள்ள என்ன ஒரு ஈக்குவல்னு கேட்டிங்கன்னா
ஆ ஆனா இந்த ரசிகர் ரசிகர்கள் ரசிகர் அடிச்சு அடிச்சு அடிக்க வச்சுக்கிட்டு நம்ம வேடிக்கை பார்க்கணும்.
ஒரு சரியா அரசியல் பண்றாங்க தமிழ் சினிமாவில் நடிகர்கள், சரியா அரசியல் பண்றாங்க.
அதனால தான் இன்னும் கேவல கேவலமானது இருக்குது.
அவங்க ரசிகர்களே ஏமாத்துறாங்க. அதான் உண்மையான விஷயம். இன்னைக்கு விஜய் சார் ரஜினி சார் உள்ள பேசிட்டு இருக்காங்க, ஆனா வெளில என்ன பண்றாங்க, ரசிகர்கள் அடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா.
உண்மையா பொய்யாது? அந்த மாதிரி பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்கு அந்த பக்கம் ஒரு டீம் உட்காந்துருக்கு, அந்த பக்கம் ஒரு டீம் உட்காந்துருக்கு.
ஆ ஆமா.
முக்கியமா அந்த வலைப்பேச்சு மாதிரி டீம்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு விஜய் சார் ரஜினி சார் ரசிகர்களுக்கும் கோபத்தை ஏற்படுத்துறதுக்கு மெயின் ஃபர்ஸ்ட் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா வலைப்பேச்சு பிஸ்மி இருக்காரு இல்லைங்களா, அவரும் அந்த நானும் தான் மெயின் காரணமே.
இவனு
இன்னொருத்தர் உட்காந்துருப்பாரு, டம்மியா உட்காந்துருப்பாரு, வேற விஷயம்.
இவ இவனுங்கெல்லாம் விஷயம் கிருமிகளுங்க.
அவரு
இதெல்லாம் வந்து ஆர்பிட்டு ஊத்தி அழுத்தி கிழிச்சிடணும்
ஆர்பிட்லாம் சாவாது, அது ஆசிட வாங்கி ஊத்துனா சாவும். அந்த மாதிரி கிருமிங்க அதெல்லாம். இந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
கிருமிகள்.
இப்போ புத்து ப- பத்தாவதுக்கு வந்து இன்னைக்கு வந்து இப்போ விஜய் சாருக்கு வந்து சோசியல் மீடியால நிறைய பவர் இருக்கு.
இது இது பொங்கலுக்கு வந்து ஜனநாயகன் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. கூடவே வந்து எஸ்கே படம் வருது. உடனே என்ன பண்ணுவாங்க, இந்த பிஸ்மி டீம் என்ன பண்ணோம், எஸ்கே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு போயிட்டு பாரு, கடிக்க டக்கு டக்குன்னு கடிக்க ஆரம்பிச்சு.
நான் ஒண்ணு கேட்குறேங்க, என்ன கேட்டா நான் சொல்லுவாங்க, பொங்கலுக்கு விஜய் சார் வர தேவை கிடையாது. என்ன காரணங்களே, விஜய் சாருக்கு எல்லா நாளும் பொங்கல் தாங்க.
தேவையே இல்லை.
அப்படி படம் எப்போ இருந்தாலும் பக்கத்து கூட்டம் இருக்கா இல்லையா? அவர் ரசிகர் டீம் சம்பாதிச்சார்.
இருக்கு.
இன்னைக்கு இந்த மூணு பெரிய தலை நடிகர் இருக்காங்க பாத்தீங்களா, ரஜினி ஃபர்ஸ்ட், ரஜினி சார் மாற்றே கிடையாது, ஃபர்ஸ்ட் ரஜினி சார், அடுத்து பார்த்தீங்கன்னா கமல் சார், அப்புறம் விஜய் சார், அப்போ அஜித் சார், இல்லை அஜித் விஜய் அப்படிலாம் வச்சுக்கோங்க.
ஆமா, ரஜினி சார், கமல் சார் இல்ல வரிசைப்படுத்துறது நம்ம பேசல.
ஆ ஒரு மெகா லீடா ஆக்டர் வரிசையை பத்தி பேசுறீங்க, யாரா சீனியருங்க.
இவங்கெல்லாம் ஒரு லீடான ஒரு ஆக்டர்கள், அவ்வளவுதான். ஆமா.
அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் இப்போ அவங்க வந்து எயிட்டிஸ் ஜென்ரேஷன், இப்போ நைன்டிஸ் ஜென்ரேஷன், டூ கே ஜென்ரேஷன்ல இப்போ இருக்காங்க.
ம்
அப்போ ஜென்ரேஷன்ல போகும்போது இப்போ இந்த காலகட்டத்தில் விஜய் இருக்கலாம் இல்லைங்களா, யார் வேணாலும் இருக்கலாம். அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், அந்தந்த காலகட்டத்தில் பண்டிகை நாள் படம் ரிலீஸ் தான் மற்ற நாள் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னாக்கா சின்ன படங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் இல்லைங்களா.
வாய்ப்பு கிடையாது,
இன்னைக்கு எஸ்கேலாம் விள வளர்ந்த ஒரு நடிகர், தாராளமாக அவருக்கு வந்து விட்டு விட்டு கொடுத்துட்டு போகலாம், தப்பே கிடையாது அதை பற்றி.
தப்பே கிடையாது. ஆனா ஆமா
அதனால நீங்கள் ஒன்றும் குறைப்பது கிடையாது இல்லை. உங்களுக்கு முந்நூறு கோடி சம்பளம், முந்நூறு கோடி சம்பளம் தான். அது எங்களுக்கு தேவை, முந்நூறு கோடியா நானூறு கோடி எங்களுக்கு தெரியாது, அது வேற விஷயம். ஏன்னா கடந்த சம்பவம் அது வேணாம், அது வேணாம், அது விட்டுறலாம். அது அது வந்து எங்களுக்கு கருத்து என்னன்னா, பொங்கலுக்கு வந்து சின்ன சின்ன படங்கள் வரலாம்.
வரலாம்.
இந்த லிக்னூர் படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது, அது பொங்கலுக்கு வரலாம்.
ஆமா வரலாம்.
சூர்யா சார் படம், சூர்யா சார் தான் போ போராட்டம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு இப்போதைக்கு.
ஆமா
பார்த்தீங்கன்னா அவர் நிறைய படம் வந்து சரியாக கிடைக்கல, வாய்ப்பு இல்லாமல் சிரமப்பட்டு இருக்காரு.
ஆமா
அவர் படமும் வரலாம்.
வரலாம்.
ஏன் விஜய் சார் படம் அது ஜனநாயகம் பொங்கலுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சம் தள்ளி எலெக்ஷன் நெருக்கத்தில் கூட வரலாம். என்ன கேட்டால் எங்களோட பிளேஸ்மெண்ட் அப்படி சொல்கிறோம்.
தொடர்ந்து இதை போல வீடியோ உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பொங்கலுக்கு எந்த மாதிரி படம் வந்திருக்கு, இந்த தீபாவளிக்கு வந்த படம் எந்த படம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க.
ஆ அதே மாதிரி உங்களை கருத்து சொல்லுங்க. அது விசேஷ நாட்களுக்கு பெரிய ஆள் படம் தேவையான்றதையும் கமெண்ட்ல தெரியப்படுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அது தேவை கிடையாது. ஏன்னா எந்த நாளும் விசேஷ நாள் தான்.
ஆமா,
சின்ன சின்ன படங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது tamil cinema பெரிய லெவலில் டெவலப் ஆகுன்றது எங்களோட கருத்து
கருத்து ஆகும் அப்படின்னு ஒரு கருத்து, அவ்வளோதான்.
கருத்து அவ்வளோதான். எங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுகிறோம். உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்றதை கீழே கமெண்ட்ல தெரிவிங்க.
பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். இது நம்ம Collarmic சேனல்.
நன்றி.
Thank you.